தர்மபுரி அருகே திருமண வரவேற்பு விழாவில் தந்தையின் உருவப்படத்தை கண்டு நெகிழ்ந்த மகள். தர்மபுரி மாவட்டம் பென்னாகரம் தனியார் திருமண மண்டபத்தில் மறைந்த மருத்துவர் செந்தில்குமார் ஸ்ரீமதி இல்ல திருமண வரவேற்பு விழா இன்று நடந்தது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள், மருத்துவர்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் திரளானோர் கலந்து கொண்டு மணமக்கள் ஜீவபாரதி சத்தியமூர்த்தி அவர்களை வாழ்த்தினர். வானவேடிக்கை, மேளதாளம், ஆடல் பாடலுடன் நிகழ்ச்சி களை கட்டியது. வரவேற்பு விழாவின் போது மேடையில் திடீரென மணமகளின் மறைந்த தந்தையின் உருவப்படம் தர்மபுரி ஸ்ரீ கிருஷ்ணா பாராமெடிக்கல் கல்லூரி நிர்வாகத்தின் சார்பாக பரிசளிக்கப்பட்டது. பரிசு பொருட்களில் தந்தையின் உருவப்படம் இருப்பதை அறியாதவர் பரிசு பெட்டகத்தை திறக்கும் போது தந்தையின் உருவப்படம் இருப்பதைக் கண்டு ஒரு நிமிடம் திகைத்து போனவர் உருவப்படத்தை கட்டி அணைத்தபடி அப்பாவின் நினைவுகளுடன் கண்ணீரில் கரைந்தார். பின்னர் குடும்பத்துடன் கண்ணீர் மல்க தந்தையின் உருவப்படம் முன்பு நின்று மணமகள் ஆசி பெற்று புகைப்படம் எடுத்துக்கொண்டார். தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே என்ற சினிமா பாடல் பின்னணியில் ஒலித்தது காண்போரை கண்கலங்க வைத்தது. திருமண விழாவில் தந்தை மகளின் பாசம் ஈடு இணையற்றது என்பதற்கு இச்சம்பவம் உதாரணமாக திகழ்ந்தது.